என்ன மாதிரியான நன்மைகளை இந்த மக்களுக்கு செய்ய போகிறீங்க இனியாவது? ஆனால் ஒன்று, இந்த மக்களை நீங்கள் இப்படியே பண்ணுறதுனால நீங்களும் அரசியல் அறிவு பெற போகிறதில்ல. இனி வரக்கூடிய சந்ததியும் அரசியல் அறிவு பெற விடாமல் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தது, சங்கம் திருச்சியில் தான் இருக்குது முத்தரையர் சங்கம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ரைட்டு, என்னான்னு கேட்டோம். நேராக வந்தீங்க. தஞ்சாவூரில் நீங்கள்லாம் கள்ளர்கிட்ட அடிமையாக இருக்கீங்க, உங்களெல்லாம் மீட்டு தரோம்னு இங்கே உள்ளவங்களை எல்லாம் வந்து மண்டையை கழுவுனீங்க. மீட்டிங்கில்னா எங்களை மீட்டு மறு அடகு வச்சுட்டீங்க. எப்போ? இப்போ நாங்கள் யாரெல்லாம் எங்களை எதிரின்னு சொல்லி நீங்கள் பயமுறுத்துனீங்களோ அவங்க எங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் வந்து எங்களை அவங்களையும் எதிரி ஆக்குனதே. ஆக்கி விட்டது இல்லாமல் இப்போ அவங்க வீட்டில் போய் சட்டி எடுத்துகிட்டு போய் ரா பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்க. இப்போ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு எதிரின்னு நீங்கள் பேசுனீங்களோ அத்தனை பேர் வீட்லையும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பிச்சை எடுக்கிறது இல்லாமல் எங்கள் பகுதியில் இருக்கிற சில அராத்து மூணாம் தரம் நாள் உங்களோட சுற்றுறது வேறு நல்லவனாக வருவான், இப்போ நான் குடும்பக்காரனாக வருவான், அவனையும் கூட்டிகிட்டு போய் பிச்சை எடுக்க வச்சு நாங்கள் ஆதரவுனா முதல்ல என்ன, நீங்கள் எதுக்கெடுத்தாலும் வந்து களப்பணி, அரசியல் அரசியல் அரசு என்ன அரசியல் இது? அண்ணாமலை எங்கே தங்கியிருக்காரோ அந்த ஹோட்டலில் போய் அவருக்கு பாத்ரூம் கழுவி விட்டுட்டு நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொன்னது வந்து அரசியலா? அது பேர் கூட்டணியா? இப்போ நாய் வந்து வந்தால் கூட வண்டியில் ஏறி கூட்டுவாங்க வேட்பாளர். நாய் தெருவில் ஓடுதில்ல, அது அந்த நாயை கூட நான் உங்களோட ஒப்பிட முடியாது. நீங்கள் வந்து வெறி நாய். வெறி நாய் எப்படின்னா வைரஸ் இன்னொரு நாயை கடிக்க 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 வைரஸ் பரவிக்கிட்டே இருக்கும் ஊர் நாய்க்கெல்லாம். அதனால தான் அடித்து கொன்னுடுவாங்க. வெறி நாய் வால் நீண்டு போயிருக்கும், அடக்கமாக சுட்டிகிட்டு இருக்காது, நீண்டிக்கிட்டு இருக்கும் அப்படி. அது மாதிரி உங்களுக்கு காலப்போக்கில் வந்து பாடங்கள் நிறையா கற்பிக்க முடியும். இப்போ நான் முன்னாடியே சொல்லுவேன், நான் பல காணொலியில் பேசும்போது சொன்னால் உங்களை விட அறிவாளிகளும் என்னை விட அறிவாளிகளும் புத்திசாலிகளும் இந்த சமுதாயத்தில் நிறையா இருக்காங்க. ஆனால் நீங்கள் அவங்க உங்களை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ முச்சந்திக்கு முச்சந்தி உங்களுக்கு வந்து எது எது கிடைக்குதோ அதால் உங்களை தாக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து அன்றைக்கி கூட ஒரு தம்பி பேசியிருந்தாப்புல, அந்த தம்பி பேசினதை கேட்டேன், ரொம்ப விளக்கமாக பேசியிருந்தாப்புல. நீங்கள் வாங்குற 5 சீட்டை கொடுக்கறதுக்கே உங்கள்கிட்ட ஆள் இருக்கான்னு கேட்டாப்புல. திருந்துங்க, இனிமேலாவது திருந்துங்க, எல்லாரையும் முட்டாளாக நினைக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் உங்கள் அதாவது வந்து ஒரு மாவட்டத்தையே காலி பண்ணிட்டீங்க டோட்டலாக. அங்கே உள்ள மக்களுக்கும் யாருக்கும் எந்த வேலையும் வாங்கி வேலை வாய்ப்பும் உருவாக்கலை. ஏன்னா உங்கள்கிட்ட தான் அமைச்சர் பதவி இருந்துச்சு, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம். இத்தனை வருஷமாக அதிமுகவினோட ஆளுமையாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த முத்தரையர் மக்களுக்காக செஞ்சது ஒன்றே ஒன்று. நான் வர்றேன் திருச்சிக்கு, நீங்கள் வர வேண்டாம், நான் வர்றேன், நம்ம நேரடியாக விவாதிக்க நான் தயாராக இருக்கேன். எத்தனை காலத்துக்கு இந்த மக்களை நீங்கள் ஏமாற்றுவீங்க? எத்தனை காலத்துக்கு இந்த மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து முத்தரையர் சங்கம்னா திருச்சியில் இருக்குங்கிறது, அரசியல்னா நாங்கள் பண்ணுறோங்கிறது உங்கள் கேணத்தனமான அரசியலையும் உங்கள் கேணத்தனமான பிச்சை எடுக்கிற புழப்பையும் என் மற்ற மக்கள்கிட்ட திணிக்காதீங்க. மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள்ட்ட திணிக்காதீங்க. திணிக்க முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட நிலைமை ரொம்ப மோசமாயிடும்.
அதனால் இனி என்னுடைய இந்த நம்மளுடைய சந்ததி வரக்கூடிய இளைஞர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்களாவது நல்ல முயற்சி எடுத்து ஒரு நல்ல விதமான முடிவுக்கு வாங்க. அதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம். இப்போ நான்லாம் வந்து நான் பெரிய தலைவர், என் பின்னாடி அணிவகுத்து வாங்கன்னு நான் சொல்ல வரல. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு அந்த உதவி செய்யவும் நாங்கள் தயாராக இருக்கோம். முன்ன வாங்க, ஒரு நல்ல இயக்கத்தை உருவாக்குங்க. இந்த மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி, அதான் உங்களுக்கு சொன்னால் அன்றைக்கி கழுதை பிச்சை எடுத்துச்சுன்னு சொன்னால, 2000 ரூபாயா கழுதை தின்னுச்சுன்னா அந்த 2000 ரூபாய் வச்சு 2 மாதத்துக்கு சாப்பிட்லாம், பேப்பர் வாங்கினா அப்படின்னு அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி கழுதைங்க தான் இன்றைக்கி வந்து சங்கம் நடத்துகிறேன்னு சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இதுங்க பேச்செல்லாம் கேட்டு போகாமல் இனிமேலாவது திருந்தி வாழக்கூடிய வழியை நோக்கி நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாருமே வந்து பயணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். கல்வி அமைச்சராக இருந்த கல்வி நிறுவனங்கள் இல்லை, விவசாயத்துறையில் இருந்த விவசாயிகள் இல்லை, உன்னுடைய பங்களிப்பு தான் அந்த மக்களுக்கு என்ன சொல்லு? ஒன்றும் கிடையாது, எல்லாமே சைபர் தான். நீ ஒரு சைபர். அதே மாதிரி அதிமுக தலைமைக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இனியாவது மாற்று மாவட்டங்களில் முத்தரையர்களில் இளைஞர்கள் நிறைய அரசியல் ஆர்வம் இருக்காங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்திக்கிங்க. அவங்க தான் இந்த மக்களை ஒருங்கிணைக்க முடியும். இன்றைக்குங்க ஒரு தலைவர் இந்த ஓட்டு எண்ணி முடிக்கட்டும், இப்போ நடக்கிற ஓட்டு அப்போ தெரியும் உங்களை முச்சந்தியில் வைப்பாங்களா எங்கே வைப்பாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஓட்டை பூத்து வரியா இன்னும் நான் தெரிஞ்சிடும் உங்கள் சப்போர்ட்டில் எத்தனை ஓட்டு அந்த கட்சி கிடைச்சிருக்குன்னு. அப்போ தெரியும் என்னன்னு, எப்படி காரி துப்ப போகிறாங்கன்னு. இப்போ தெரியாது. ஒன்றுமே செய்யாமல் ஒரு வண்டியில் ஏறிக்க வேண்டியது. நான் நிற்கிற மாதிரி நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்குறா, நீங்கள் நிற்கிற மாதிரி நினச்சி எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்கள் பேசினா அதே பட்டுக்கோட்டையில் தானே சுயேட்சையாக ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடுவாங்களா? உங்களுக்கு நீ சொல்கிற நீ சொல்லி யார் ஓட்டு போடுவாங்க? உன் வீட்டில் இருக்கவங்களே உனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது எதுக்கு இந்த வேலை உனக்கு சொல்லு பார்க்கலாம். முதல்ல நாகரிகமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நாடியம்மன் கோயிலில், பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோயிலில் பிச்சை எடுக்கிற மாதிரி சமுதாயத்தை உருவாக்கக்கூடாது. கேவலமாக அடுத்த சமுதாயத்துக்காரன் நம்மளை பார்க்குற மாதிரி உடுத்துகிற உடையிலேருந்து எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணி ஆகணும். பிச்சைக்காரர்களை உருவாக்கக்கூடாது. அதாவது நீ எப்படி வாழ்றியோ அது மாதிரி இந்த சமுதாயத்தை மாற்றலாம் நினச்சின்னா அது முடியாது. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அப்படி இல்லை. மிக விரைவில் உனக்கு பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. மிக விரைவில் உனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. எந்த டிடிவி தினகரன், நான் என்ன எனக்கு என்ன பயமா? எந்த டிடிவி தினகரன் ஜாதி வெறி பிடிச்ச ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்க டிடிவி தினகரன், அவர் எந்த வகையில் உனக்கு வந்து தலைவரானாரு சொல்லு பார்க்கலாம். அந்நிய செலவாணி மோசடி, புறா வழக்கு, பொடா வழக்கு, இத்தனை வழக்கு அவர் மேலே ஓடிட்டு இருக்கு. 800 கோடி ரூபா கட்ட வேண்டியிருக்கு. அவர் கோடிக்கணக்கான ரூபா அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியிருக்கு. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் பாரதிய ஜனதாவில் தன்னை ஒழிச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன நேர்மையானவர் மாதிரி நீ போய் ஓட்டு கேட்குற?
கருப்பு முருகானந்தங்கிறவரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இது வரைக்கும் பாரதிய ஜனதாவோட ஒரு முத்திரையையும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி வாய்மொழியாக உத்தரவை போட்டிருக்காரு. உறுப்பினராக சேருங்க, பொறுப்பு கொடுக்காதீங்கன்னு சொல்லி. தெரியுமா உனக்கு? அவருக்கு வந்து எங்கள்கிட்ட ஓட்டு போட சொல்கிறேன். இன்ன வரைக்கும் அவர் மன்னார்குடி ஏரியாவில் எங்கள் தெருவுக்குள்ளே போகல. முத்தரையர் தெரு எங்கள் தெரு அது. ஏன்னா உன்னை எங்களை சேர்க்கலை. முத்தரையர் தெருவுக்குள்ளே போக மாட்டேங்கிறார் அவர். நீ பேசும்போதே தான் மைக்கை பிடிக்கிட்டாங்களே, அங்கனே தான் உன்னை காரி துப்பிட்டாங்களே எல்லாரும். அவங்க பேசும்போது நல்லா இருந்த மைக்கு நீ பேசும்போது மட்டும் கெட்டு போயிருமா? ஏன்னா ஒரு நாய் போகுது, நாயால் என்ன நாலு நாய் வரும், ஏதாவது ரோட்டில் சுற்றுற நாய்க்குன்னு உன்னை கூப்பிட்டு உட்காச்சாங்க. அதான் உனக்கு கொடுக்குற மரியாதை நினைக்காத. காசு எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம். இந்த மக்களை காட்டி இந்த மன்னருக்கு இன்னும் ஆயுசு இருக்குது, அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த மாதிரி இந்த சமுதாயத்தையும் இந்த முத்தரையர் மக்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக வாழ வேண்டிய நீங்கள் இவங்களை வந்து கலங்கப்படுத்தின விளக்காக வாழ வச்சுக்கிறதுனால தான் உங்களால் எல்லா வசதியும் இருந்தும் 4 பேருக்கு முன்னாடி உங்களால் அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு ஐடி கார்டு இல்லை உங்கள்கிட்ட. இது இப்படியே போகாது. மிக விரைவில் இந்த போக்குக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டப்படும். ஆகவே யாரையும் இவர் மேல் இவரால் தான் நான் வரல, அவரால் தான், அவர் தான் நம்ம சமுதாயத்தை கெடுத்துட்டாரு இப்படியே சொல்லியே இவங்க பொழப்பு நடத்துகிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க முத்தரையர் மக்களே, இவங்க வந்து தான் செய்யாததை மறைக்கிறதுக்காக அவர் விடமாட்டார், இவர் விடமாட்டார், அவரு விடமாட்டாருன்னு அடுத்தவங்க மேலே பழிய போட்டுட்டு அவங்க வீட்டிலேயே ராத்திரிக்கு போய் நிற்கிறது. நமக்கு நேரம் ஒன்று பேச வேண்டியது, ராத்திரிக்கு அங்கே போய் நிற்க வேண்டியது. இது என்ன மாதிரியான அரசியல்னு எனக்கு தெரியலை. அதனால் மக்கள் உஷாராக இருங்க. இந்த மாதிரி ஆட்களை கடையாளம் கண்டுபிடிச்சிக்கங்க. இப்போ நான் பேசுனது யாருக்குன்னா வருங்கால சந்ததிக்கு தான். இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் மந்திரியாக இருந்தாங்க, ஆனால் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒன்றுமே செய்யலை. அவங்க அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் என்னைக்கு எப்போன்னு சொல்ல சொல்லுங்கள். நம்ம திருச்சியிலே வச்சுக்குவோம் விவாதத்தை. எல்லா மீடியாக்காரங்களையும் நானே வர வைக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் யாருக்கும் டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்க. அதனால் நானே செலவு பண்ணி ஒரு ஹோட்டலில் பெரிய ப்ரெஸ் மீட்டாக வைப்போம். உங்கள் தரப்பை நீங்கள் சொல்லுங்கள், இந்த மக்களுக்காக செஞ்சதெல்லாம். எங்கள் தரப்பை நாங்கள் சொல்கிறோம். எப்போன்னு சொல்லி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.